நண்பர்களே, இந்த வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் தெரியும். அப்புறம் மிஸ் பண்ணிவிட்டு நீங்கள் தான் ஃபீல் பண்ணுவீங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா மொத்தமாக அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க ஒரு ஏக்கரோட விலை. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு இந்த இடம் தார் ரோட்டுக்கும் பக்கத்துலேயே அமைஞ்சிருக்கு. ஊருக்கும் பக்கத்தில் இருக்குதுங்க. ஃப்ளாட்டு போடுறதுக்குலாம் நல்லா அருமையான இடமா இருக்கும். இந்த இடத்துக்கு பக்கத்துலேயே உயர் அழுத்த கம்பியும் போகிறதுனால ஒரு முப்பத்தி மூணு சென்ட்டுக்குள்ளே மட்டும் இந்த கம்பி போகுதுங்க. மற்ற இடத்துலலாம் எந்த ஒரு ப்ரா இஷ்யூ இல்லை. நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறனால பண்ணலாம், இல்லை வந்துட்டு நீங்கள் ஏதாவது ஃப்ளாட்டு போட்டு சேல் பண்ணுறனால பண்ணலாம். இந்த ஏரியாவில் நிறையா வந்துட்டு கவர்மெண்ட்டு வேலைக்கு போகிற ம மக்கள்லாம் நிறையா இருக்கிறதுனால ஈஸியாக வந்துட்டு ஃப்ளாட் போட்டாலும் ஈஸியாக சேல்ஸ் ஆயிரும். ஊருக்கு இந்த ஊருக்கு பார்த்திங்கன்னா பஸ் வசதி, அது போக ட்ரெயின் வசதி எல்லாமே இருக்குது. வெளியூரில் நீங்கள் வாங்கிட்டு வரதுக்கு சிரமமாக இருக்குன்னு கூட நினைக்க வேண்டாம். பஸ் வசதி, ட்ரெயின் வசதியெலாம் இருக்குது. அங்கே கோவில்பட்டி, திருநெல்வேலி, தூத்துக்குடியிலேருந்துலாம் வந்துட்டு உங்களுக்கு நிறைய பஸ் வசதி இருக்குதுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா தூத்துக்குடி மாவட்டத்தில் ஒட்டப்பிடாரம் பக்கத்தில் கடம்பூர் அப்படிங்கிற இடத்துல தாங்க இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. மொத்தமாக உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மூணு ஏக்கர் அறுபத்தி ஆறு சென்ட் இருக்குதுங்க. இந்த மூணு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட்டுமே சேல்ஸ் பண்ணுறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா முப்பத்தி மூணு சென்ட்டுக்குள்ளே இந்த ஒயர் போகுதுங்க. அதனால தான் லோ பட்ஜெட்டில் வந்திருக்கு. அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் ஒயர் போகிறதுனால இன்னும் கூட உட்காந்து பேசினா விலை குறையலாங்க. இந்த இடம் பார்த்திங்கன்னா ஒரு செம்மண் பூமி மாதிரி தான் இருக்குது பாருங்கள். ஃப்ளாட்டு போடுறதுக்கெல்லாம் நல்லா யூஸ் பண்ணிக்கலாம். தார் ரோட்லேருந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பக்கத்துலேயே இருக்குதுங்க. உள்ளே வரணுங்கிற மாதிரிலாம் இல்லை. தார் ரோட்டுக்கும் மெயின்லேயே அமைஞ்சிருக்குது. ஸ்க்ரீன்லேயே நம்பர் வந்துட்டுருக்கும். அந்த நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா இந்த இடத்த பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அது போக டிஸ்கிரிப்ஷன்லேயே நம்பர் தரேன். இது மூலமாகவும் நீங்கள் நம்பர் எடுத்துக்கலாம். இதுதாங்க ரோடு. தார் ரோடு பார்த்தாவே உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல இருந்துட்டு எவ்வளோ தூரம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ரோடு பேஸ்லேயே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கர் பார்த்திங்கன்னா அஞ்சு லட்சம் சொல்கிறாங்க. இன்னும் விலை குறையலாம். மூணு ஏக்கர் அறுபத்தாறு சென்ட் இருக்குது. சரி நண்பர்களே, இந்த வீடியோவை நேரம் பொறுமையாக பார்த்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களை சப்போர்ட் பண்ணுங்கள். இது மாதிரியான இன்னொரு வீடியோவில் நாளைக்கு உங்களை சந்திக்கிறேன்.